ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் அனைவரையும் ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய வீடியோ தாங்க இந்த வீடியோ வந்து. இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் கட்டிங் ஸ்டிச்சிங் உங்களுக்கு நான் தனித்தனியாக அப்லோடு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ ஒரு ப்ளவுஸ் நான் கட்டிங் பண்ணிக்கிட்டே உங்கள் அனைவரையும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி வீடியோ தான். ஏன்னா இப்படி இதே போல் வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கைங்கிறத ஆள் மனதில் வந்துடும். தையல் தொழிலில் இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கா, அப்போ இந்த தொழிலை நம்ம இவ்வளோ சக்ஸஸ் பண்ண முடியுமா, இவ்வளோ சாதிக்க முடியுமா, இது ஒரு அற்புதமான தொழிலுங்கிறத முதல்ல உங்கள் மனசுக்குள்ளே ஒரு விதையாக விதைக்கணும். அப்போ அந்த விதையாக நான் விதைச்சாதான் உங்களுக்கு அது நாள் ஆக ஆக ஒரு மரமாக, ஒரு செழிப்பான மரமாக வந்து வளர்ந்து வர முடியும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து சின்னதாக வந்து ஒரு சின்ன மரமாக இருக்கிறவங்கள நம்ம வந்து தண்ணி எப்படி ஊற்றி ஊற்றி நம்ம பெருசாக்குறோமோ அதே போல் நம்ம தன்னம்பிக்கையாக நாலு வார்த்தை பேசி பேசி அவங்கள எனர்ஜி படுத்தும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வளர ஆரம்பிக்கும். அப்போ அந்த நம்பிக்கை வளர வளர அது சின்ன மரமாக இருந்தது பெருசாக வந்துடும். அப்போ பெருசாக நீங்கள் தையல் தொழிலை சாதிக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கிறப்ப தையல் தொழிலில் இவ்வளோ ஒரு வருமானங்கிறது இருக்கா, அந்த தொழிலை இவ்வளோ நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, சாதிக்க முடியுமா, தையல் தொழிலில் இவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்களா, அப்போ இது ஒரு சூப்பரான ஒரு அருமையான தொழில், இந்த தொழிலை நம்ம கைவிடக்கூடாது, இந்த தொழிலில் நம்ம நிறையா சக்ஸஸ் பண்ணணும், இந்த தொழிலில் நம்ம குடும்பத்தை குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு நம்மளால் இதில் ஒரு வருமானங்கிறது இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்துடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ மெயினாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் டைலரிங் ஒர்க்கில் எனக்கு தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா நான் சின்னதுலேருந்தே வந்து பார்த்துருக்கேன். ஆரம்ப கட்டத்திலேருந்தே டைலரிங் ஒர்க்கில் நிறைய பேர் சம்பாதிச்சு சாதித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கிறப்பயே எங்கள் தெருவுலேயே, எங்கள் ஊரில் எங்கள் தெருவுலேயே பக்கத்துலேயே ஒரு ரெண்டு வீடு தள்ளி தான் அவங்க வீடு. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் டெய்லராக இருந்தாங்க. அப்போ நிறைய ஏகப்பட்ட வேலை அவங்களால செய்ய முடியாத அளவுக்கு அவ்வளோ ஆர்டர்ஸ் வந்து குவியும். அப்போ அதிக இப்போ ப்ளவுஸ்க்கெலாம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு தொ நம்ம தொண்ணூறுரூபா நூறுரூபா அப்படிலாம் வாங்குறோம். ஆனால் அப்போ ஆரம்ப கட்டத்திலாம் ப்ளவுஸ்க்கு ஒரு ப்ளவுஸ்னு எடுத்துக்கும் பொழுது பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா தான் அப்போலாம் ப்ளவுஸ் வந்து. ஷர்ட்டுக்குன்னு எடுக்கும் பொழுது நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் அப்போ எங்கள் ஊர்னு எடுத்துக்கும் பொழுது அவங்கக்கிட்ட தான் அதிக. இப்போ எனக்கே வந்து அவங்க தான் தைச்சி கொடுத்துருக்காங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறப்ப எனக்கே அவங்க தான் தைச்சி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு பிஸியான ஒரு டைலரிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய வருமானம் நல்லா சாதிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அவங்க அதிகப்படியாக தைக்கும் பொழுது அப்போ நாளடைவில் அவங்களுக்கு கொஞ்சம் பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இடுப்பு வலி, இதே போல் கழுத்து வலி பெயின் இதே போல் இருக்கிறதுனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பசங்க. அப்போ அந்த மூணு பசங்களையும் நம்ம படிக்க வைக்கணும், வருமானங்கிறது கண்டிப்பாக தேவை. அப்போ அவங்க வீட்டில் இருக்கவங்க அப்பயும் இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணி இந்த ஒர்க்கே பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்படி இருந்தும் பார்த்தா அவங்க வீட்டில் உள்ளவங்க கம்பல் பண்ணி வேண்டாம், அந்த டைலரிங் ஒர்க்லாம் பண்ண வேண்டாம், நீங்கள் வெளி வேலைக்கு போங்க, இதே போல் வேறு வேலைக்கு வேறு ஒர்க் பண்ணிக்கலாம், இந்த தொழில் வேண்டாம் விட்டுடுன்னு அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பிடிவாதமாக சொன்னதுனால அவங்க விட்டுட்டாங்க. விட்ட பிறகு அப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்க வருமானத்தை பெரட்டி வந்து வெளியில் அனுப்பி விட்டாங்க அவங்கள. வெளிநாடு போயிட்டாப்புல. வெளிநாடு போய் போய் ஒரு ஏழு எட்டு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து பார்த்தீங்க அவர் எதிர்பார்த்த அளவு அங்கே சம்பாதிக்க முடியல அவங்களால. இப்போ தையல் தொழிலை விட்டுட்டு நம்ம வெளியில் போனால் நம்ம நிறையா சம்பாதிச்சிடலாம் சாதிச்சிடலாம் அப்படின்னு தான் சொல்லி போயிருக்காங்க. ஆனால் வெளியில் போய் அவங்களுக்கு ஏகப்பட்ட லாஸ், லாஸ் மேலே லாஸ் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக கடன் தான் அதிகமாகிடுச்சு. கடன் அளவுக்கு மீறி ஆயிடுச்சு. அவங்க ஒரு ஒரு நபருக்கு வந்து சக்திக்கு மீறி கடன் ஆகும் பொழுது மன உளைச்சல், மன மன டென்ஷன் எல்லாமே இருக்கும். அதனால் அங்கேயும் வந்து வெளியிலையும் அவங்களால ஒரு ஆறு ஏழு வருஷம் இருந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இல்லாததுனால திரும்பி மறுபடியும் இங்கேயே வந்துட்டாங்க. இங்கேயே வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தான் பண்ணுறதுங்கிறது, நம்ம இனிமேல் எப்படி தான் லைஃப்பில் முன்னுக்கு வரப்போகிறோம் அப்படின்னே தெரியல. அப்போ ஏகப்பட்ட கடன் ஆனதுனால வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதே போல் கடன் அதிகம் வாங்கிட்டீங்களே, எப்படி எங்கள் பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே கம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவருக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு அந்த சூழ்நிலையை நான் நான் என் க என் கண் பார்வையே பார்த்துருக்கேன். அப்போ நிறைய பேர் வருவாங்க அவங்க வீட்டுக்கு வந்து இதே போல் கடனை கொடுங்க அப்படின்னு. அவங்க சொந்தக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அவரும் நிறைய பேர்த்திட்ட ஹெல்ப் கேட்டாங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க, எப்படியும் வந்து இதே போல் கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுங்க அப்படிலாம் சொல்லி அவங்க சொந்தக்காரங்கக்கிட்ட கேட்டாலும் அவங்களும் யாருமே வந்து அவருக்கு வந்து உதவியே செய்யவே இல்லை. கையில் ஒரு ரூபா கூட பணம், பணங்கிறது ஒரு சொந்த பணம், நம்ம உழைப்பு பணங்கிறது அவர்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. கடன் மேலே கடன் வாங்கியிருந்ததுனால அவங்களால வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழக்கப்பட்டவங்க கூட அவரை பார்க்கும் பொழுது நம்ம கிட்ட வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு ந உறவாக ஒரு நண்பர் மாதிரி இருந்தவங்க கூட அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட உதவி ஹெல்ப் கேட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரிலாம் போயிடுவாங்க. அப்போ அப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ அவர் மனசுக்குள்ளே இருந்தது வலி, வேதனை, சோகம், அது இல்லாத பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டம். அப்போ என்ன தான் செய்யறதுன்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நம்ம எப்படி தான் நம்ம லைஃப்பில் ஜெயிக்க போகிறோம், மூணு பிள்ளைங்கள பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி தான் குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து புலம்புவாங்க. எங்கள் அம்மா அப்பா கிட்ட வந்து அவர் வந்து ரொம்ப, ஏன்னா ஒரு ரெண்டு வீடு தள்ளிங்கும் பொழுது தானே அப்போ எங்கள் வீட்டிலலாம் சொல்லி இதே பேர் புலம்புவார், இனிமேல் எப்படி தான் வந்து பிள்ளைங்களை வச்சு நான் காப்பாற்ற போகிறேன், எப்படி தான் கையில் ஒரு ரூபா கூட இல்லை, கடன் மேலே கடன் ஆகிடுச்சி, வீடு விற்றும் பத்தலை, காடு விற்றும் பத்தலை, இப்போ தனிமரமாக நிற்கிற மாதிரி இருக்கே, நான் என்ன தான் பண்ண போகிறேனே தெரியலலாம் சொல்லி புலம்புவாங்க. அப்போல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருப்பேன். அப்போ இப்போ இவ்வளோலாம் ஒரு கஷ்டப்படுறாங்களே அப்படின்லாம் எங்கள் அப்பா கூட முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில் என்னதான் எந்த பக்கம்தான் எந்த திசையை தான் பார்த்து நம்ம போகிறது அப்படின்னு தெரியாத ஒரு நபருக்கு அவர் யோசித்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் தனிமையில் உக்காந்துருக்கும் பொழுது அப்போ அவர் கண்ணுக்கு கடவுளாக தெரிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடவுள் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க, கண்டிப்பாக கடவுளுங்கிறவர் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது என்ன அப்படின்னா, அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அவங்க வெளிநாடு போன பிறகு அவங்க வீட்டில் அந்த மிஷினை, தையல் மிஷினை மூடி ஒரு துணி போட்டு மூடி வச்சுருந்தாங்க. அப்போ அவர் கண் பார்வைக்கு தெரிஞ்சது அந்த தையல் மிஷின் தான். அப்போ அந்த தையல் மிஷினை பார்த்துட்டு நமக்கான வந்து நம் நம்ம வந்து வேறு பாதையை நோக்கி போயிட்டோம், நமக்கான பாதை இந்த தையல் தொழில் தான். இந்த தையல் தொழிலில் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளால் சாதிச்சிருக்கோம், சம்பாதிச்சிருக்கோம். அதே இந்த தொழிலை வச்சு ஏன் நம்மளால் முன்னுக்க வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்தார். முடிவெடுத்து அந்த மிஷினில் போட்டிருந்த துணியை எடுத்து போட்டுட்டு அந்த மிஷினை சர்வீஸ்க்கு கொடுத்து நல்லா சரி பண்ணி மீண்டும் அந்த தையல் மிஷினில் கெத்தாக உட்கார ஆரம்பித்தாங்க. அப்போ யாருமே சொந்த பந்த உதவி செய்யலை, யாருமே எந்த உதவியுமே ஹெல்ப்புமே பண்ணலை, ஒரு ரூபா கையில் இல்லை. அப்படி இருந்தும் அந்த தையல் மிஷினை, இந்த தையல் தொழிலை நான் சாதித்து காட்டுவேன், சம்பாதிச்சு காட்டுவேன், இந்த தொழிலில் நான் வளர்ந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் நம்பிக்கையோடு அந்த தையல் தொழிலில் மீண்டும் மிஷினில் உட்கார ஆரம்பித்தார். மிஷினில் மீண்டும் உட்கார ஆரம்பித்தும் அவரால் நினைத்த இலக்குகளை ஓரளவுக்கு கூட வேலை ஒர்க்குங்கிறது வரவே இல்லை. அவரை நம்பி யாருமே அப்போ ஆரம்ப கட்டத்தில் அவ்வளோ ஒரு ஃபேமஸாக ஸ்டிச் பண்ணவருக்கு அதிக ஒர்க் யாரும் தரல, ப்ளவுஸ் தரல. ஒரு பேடு டைம், ஒரு கெட்ட டைம் வரும்பொழுது அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக மாறும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதே போல் தான் அவ்வளோ சூழ்நிலை தான் அவங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா வேறு ஒருத்தவங்கக்கிட்ட பீஸ் ரேட்டுக்கெலாம் வாங்கிட்டு வந்து தான் வீட்டில் தைக்க தொடங்கினார். அப்போ அடுத்தவங்கக்கிட்டலாம் பீஸ் ரேட்டுக்கு வாங்கி தைக்க தொடங்கின பிறகு நாளடைவில் அவர் தைக்கிறது தெரிஞ்சு அப்புறம் ஒவ்வொருத்தராக ப்ளவுஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக கொடுக்க ஆரம்பித்து அப்புறம் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சுது. எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பித்த பிறகு அவருக்கு ஒன்று ஒன்றா ப்ளவுஸ் எக்ஸ்ட்ரா வர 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 ஓரளவுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த தையல் தொழில் மூலிமா வருமானம் வந்துச்சு. அவர் எடுத்த முடிவு என்ன இதில் அப்படின்னா, நமக்கு எந்த பேக் பெயின் வந்தாலும் சரி, எவ்வளோ நம்ம கை கால் வலித்தாலும், பேக் பெயின் வந்தாலும், முதுகு தண்டு வளைஞ்சாலும், நம்ம சொந்த பந்தத்துக்கிட்ட அவமானப்பட்டுட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம், இதை விடவா வலிக்க போகுது இந்த தையல் தொழிலை உக்காந்து, அவ இதை விடவா நமக்கு இடுப்பு வலி வந்துட போகுது அப்படின்னு சொல்லி கடுமையாக உழைக்க ஆரம்பித்தார். க கடுமையாக கடுமைனா சும்மா சொல்லக்கூடாது, இரவு பகலாக கண்ணு முழிச்சு ஆரம்பத்தில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணி அதிகப்படியான உழைப்பை போட்டு கடைசியில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, செய்ய முடியாத அளவுக்கு போன கஸ்டமர் எல்லாமே திரும்ப வந்தாங்க. அப்போ அவங்க இந்த ஒரு ஊரில் மட்டும் நம்ம டெய்லர் கடை வச்சா பத்தாது, நம்ம நமக்குள்ள கடனை அடைக்கணும், நம்ம ஒரு ரூபா கையில் இல்லாத இருக்கோம், நமக்கான ஒரு க அல்லாதட்டி கடனை அடைச்சி நம்ம இந்த ஊரில் கெத்தாக வாழணும் அப்படின்னா இந்த வருமானம் நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பழைய மிஷின் இருக்குங்களா, பழைய மிஷின் வந்து வாங்கி ஒரு ரெண்டு பழைய மிஷின் தையல் மிஷினை வாங்கி அதே கிராமத்திலேயே ஒரு ரெண்டு தையல் மிஷினை போட்டு இயக்க ஆரம்பித்தாங்க. இயக்க ஆரம்பித்தோடனே அங்கேயும் ஓரளவுக்கு கஸ்டமர் பிக்கப் ஆக ஆரம்பித்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, வெளியூர்லேருந்து ஃபீஸ் ரேட்டுக்கு தைக்கிறதுக்கு ஆட்களை அழைச்சிட்டு வந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தார். வளர ஆரம்பித்து ஒரு கிராமத்தில் டெய்லர் கடை வச்ச அவர் ஒரு ரெண்டு மூணு கிராமத்தில் அதே போல் தையல் மிஷின் வாங்கி ஆட்களை எங்கேருந்து தான் கொண்டு வந்தாங்கன்னு தெரில. ஒரு நாலஞ்சு ஊரில் கிராமம், அது சிட்டிலலாம் கிடையாது, எல்லாமே கிராம மக்கள் தான். மெயினாக வந்து கிராமத்தில் வந்து நம்ம கடை வைக்கிறோன்னு வச்சுக்கிங்களேன், ஒருத்தருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு விளம்பரமே பண்ண தேவையில்லை. இந்த இடத்துல நல்லா தைக்கிறாங்க தைக்கிறாங்கன்னு நிறைய நபர் வந்துடுவாங்க. அதனால் ஒரு நாலஞ்சு ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டெய்லரிங் கடை வச்சு, ஆனால் அவர் வந்து ஒர்க் வந்து பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. கட்டிங் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸ்டிச்சிங் எல்லாம் ஆள் ஆட்கள் பார்த்துக்குவாங்க. அதே போலயே வைக்கவும் அதிக வருமானம், சொல்ல முடியாத வருமானம். நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அவர் கடனெல்லாம் அடைச்சிட்டு ஓரளவுக்கு குடும்பத்தை வந்து ஓ நல்லா எல்லாருமே நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு வளர்ந்து காட்டினார். அப்போ நீங்களே பாருங்கள், அப்போ இந்த தையல் தொழில் ஒரு எப்படியா மட்டும் அற்புதமான தொழில் பாருங்கள். இதை விட ஒரு சிறந்த ஒரு அற்புதமான தொழில் எது இருக்க முடியும் சொல்லுங்கள்? கொஞ்சம் நம்ம நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலை. அவர் யாருக்கு யார் யாருக்கும் நல்லா வந்து உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கெல்லாம் உதவிலாம் செஞ்சுருக்காங்க. அப்போ அவர் மனசு என்ன வேதனைப்படும் சொல்லுங்கள் பாருங்கள். நம்ம இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுத்து உதவணும். ஆனால் நம்ம ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்ப நமக்கு யாருமே உதவலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு தான் அவர் சொன்னார், இன்னுமே பிறருக்காக நம்ம வாழக்கூடாது, நம்ம குடும்பம் நமக்காக வாழ ஆரம்பிக்கணும். அப்போ பிறருக்காக அவர் வாழும் பொழுது அவரால் ஜெயிக்க முடியல, சக்ஸஸ் பண்ண முடியல. உதவின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்தும் பொழுது நமக்கான வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது தான் அவருடைய இலக்கு நம்ம எப்படி சக்ஸஸ் பண்ணணும், இந்த தையல் தொழிலை நம்ம சாதிச்சு காட்டணும், இந்த தொழிலை என்னால் சாதிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையை மட்டும் அவர் கைவிடலை. நம்மளால் எப்படி சாதிக்க முடியும், இந்த ஊரில் வந்து நம்ம தலை நிமிர்ந்து வாழ முடியும், அதுக்கு ஏற்ற தொழில் கடவுள் நமக்கான பாதையை ஏற்படுத்தி கு கொடுத்துருக்கிறது இந்த தையல் தொழில் தான். அப்போ இந்த தொழிலை நம்ம பக்காவாக வந்து எல்லாத்து முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இந்த தொழிலை நம்ம நிறையா சாதிக்கணும் அப்படின்னு அவருடைய ஒரு ஆள் தான். ஆனால் ஒரு ஆள் நாலு ஊரில் கடை வச்சு ரன் பண்ணி கொண்டுட்டு போயிருக்காருன்னா பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு ஒரு டேலண்ட் இருக்கணும், திறமை இருக்கணும். அப்போ பாருங்கள், அப்போ அந்த தொழிலை நாலு ஊர்லேயும் அவருக்கு வருமானம் வரும் பொழுது அப்போ அந்த தையல் தொழிலை வளர்ந்து வர முடியுமா, வளர முடியாதா சொல்லுங்கள். அப்போ நம்பிக்கையான ஆட்கள் வேணும். அவர் மட்டும் அவருடைய திறமைன்னு மட்டும் பத்தாது. அப்போ அவர் ஒரு ரெண்டு ஆட்களை வச்சு ஒரு பத்து நபரை வச்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களும் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த தையல் தொழிலை நம்ம ஒரு கை தட்டினா ஓசை வராது, ப ரெண்டு கை சேர்ந்து தட்டும் பொழுது ஓசை அதிகம் கேட்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் அவருக்கு கடவுளாக பார்த்து இந்த தையல் தொழில் மூலிமா இவ்வளோ ஒரு வ வருமானத்தையும் அவருக்கு வந்து எப்படி சொல்லுவார் அப்படின்னா, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு எழுபது எழுபத்தஞ்சு வயசு பக்கம் ஆயிடுச்சு. இப்போ தையல் டைலரிங் ஒர்க் அவர் பண்ணல. அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், தையல் தொழில் மாதிரி ஒரு சிறந்த தொழில் எதுவுமே கிடையாது. இந்த தையல் தொழில் மட்டும் இல்லை அப்படின்னா நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி தான் நான் வந்து குடும்பத்தை ரன் பண்ணி போயிருப்பேனோ தெரியாது. நீ நல்லா தை பாப்பா அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த தையல் தொழில் அவருக்கு ஒரு கடவுளாக வந்து ஒரு அதிர்ஷ்டமாக ஒரு பொக்கிஷமாக தெரிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் அந்த டைமில் எதுவுமே வருமானம் இல்லாதவருக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கு. அப்போ அவருடைய மனசில் அப்பயும் சொன்னார், அஞ்சு ஆறு ஏழு வருஷம் கழித்து வந்து அந்த தையல் தொழிலில் விட்டுட்டு போனவர் திருப்பி வந்து சாதிச்சிருக்காருன்னா பாருங்கள். அப்போ மனிதருடைய சூழ்நிலை நம்மளே ஒரு வேறு ஒர்க்குக்கு இப்போ டைலரிங் ஒர்க் பண்ணாத நம்ம வேறு வேலை செஞ்சிட்ருக்கோன்னு வச்சுக்கிங்க. அப்போ அந்த வேலையே நமக்கு கிடைக்கல, ஒரு சூழ்நிலையில் அந்த வேலை நம்மளை கை விட்டு போயிடுது. அப்போ அந்த நேரத்தில் நமக்கு இந்த தையல் தொழில் உதவும். அதனால் தொழில் மட்டும் நம்ம கற்று வச்சுக்கிறது, தையல் தொழில் நம்ம கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உயிருள்ள வரையுமே நமக்கு உதவும். எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் வேறு சூழ்நிலைகளை நம்ம செஞ்சிட்ருக்க வேலையே போயிடுச்சுனாலும் நீங்கள் இந்த தொழிலை மட்டும் கற்றுக்குங்க. இந்த தையல் தொழில் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா எங்கேயாவது ஏதாவது ஒரு கிராமத்தில் வச்சிங்கன்னா கூட உங்கள் ஊர்லேயே நீங்கள் சிட்டியில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒரு கிராம பகுதியில் போய் ஒரு ரெண்டு தையல் மிஷினை போட்டு நீங்கள் தைக்க உட்காந்திங்கனாலும் அவங்க ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு நூறுரூபா வாங்குறனாலும் நம்ம ஒரு எழுபது ரூபா வாங்கும் பொழுது அப்போ வருமானம் நமக்கு கை நிறையா வரும். கன்ஃபார்ம் வந்து ப்ளவுஸ் நம்மளை தேடி தர ஆரம்பிப்பாங்க. அதனால் இதை விட ஒரு அற்புதமான ஒரு சிறந்த தொழில் எப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு பாருங்கள். அப்போ தையல் தொழில் நம்ம செய்கிறோம் அப்படின்னாவே தையல் டைலரிங் தொழிலுங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டம், நமக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். அப்போ இந்த தையல் தொழிலில் நம்ம எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி எப்படி சம்பாதிக்கணும், இதில் எப்படி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு மட்டும் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நீங்கள் பிளான் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த தொழிலை நம்ம அனைவருமே சேர்ந்து நம்மளால் கன்ஃபார்ம் வந்து ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும். இனிமேல் வந்து இதை நீங்கள் கேட்ட பிறகும் நீங்கள் ஒரு நிமிடம் கூட வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம கிடைக்கிற நேரத்தை, நேரங்கிறத நமக்கு கண்டிப்பாக இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே விலை கொடுத்து வாங்கிட முடியும். ஆனால் எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்க முடியாததுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நேரம் மட்டும்தான். அப்போ அந்த நேரத்தை கிடைக்கிற ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணும், சாதிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு கிடைக்கிற ஒவ்வொரு நிமிடத்தையும் டைமையும் நீங்கள் பொன்னான நேரமாக பயன்படுத்தி மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணுங்கள். எந்த ஒரு பெயினும் வந்து நம்மளை விட்டு ஓடி போயிடும். நம்ம எதுவும் நம்ம பயந்து பயந்து செஞ்சோம் அப்படின்னாவே நம்மளால் எந்த ஒர்க்குமே செயல்பட முடியாது. எதுவும் துணிச்சலாக எதுவும் என்னை நெருங்காது, எந்த சோம்பேறித்தனமும் என்கிட்ட நெருங்காது, என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து மிஷினில் உட்காந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம உடலில் நமக்கு கை கால் தெம்பு இருக்க வரைக்கும் நம்ம கடுமையாக உழைப்போம். இப்போ அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பசங்க எல்லாம் பெரியவங்களாயிட்டாங்க. ஆனாலும் இப்போ இனிமேல் மிஷினில் உட்கார வேண்டாம், ஸ்டிச் பண்ண வேண்டாம்னு சொல்லி அவங்க ஓய்வு, இதுக்கு மேலே அவங்களால ஒர்க் பண்ண முடியாது. ஓரளவுக்கு ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் எழுபத்தஞ்சி எண்பது வயசுக்கு மேலே நம்மளால் மிஷினில் உட்காந்து செயல்பட முடியாது. அது வரைக்கும் நம்ம நல்லா நம்ம உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைப்போம். அன்ன வரைக்கும் எவ்வளோ சக்ஸஸ் பண்ண முடியுமோ சக்ஸஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் தோல்வி அடைஞ்சிட்டாங்கனாலும் அவங்கள பற்றி பேசுவாங்க. இதே வந்து ஒருத்தங்க சக்ஸஸ் ஆகிட்டாங்கனாலும் அவங்கள பற்றி பேசுவாங்க. ஆனால் எந்த ஒரு முயற்சியுமே நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாதுங்கள. இப்போ எந்த ஒரு முயற்சியுமே வெற்றியோ தோல்வியோ இறங்கி பார்ப்போம்னு சொல்லி இறங்கி பார்க்கணும். எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அதில் எதுவுமே நமக்கு பலன்கிறது கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நம்ம சக்ஸஸ் ஆகிறோம் ஆகலை, நீங்கள் துணிச்ச நம்ம மன தைரியத்தோட பயம் இல்லாமல் எதாக இருந்தாலும் துணிச்சலாக நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். அப்போ முயற்சி பண்ண பண்ண தான் எதுவுமே நம்மளால் முடியும். முயற்சி பண்ணலை அப்படின்னா எதுவும் சாதிக்க முடியாது. ஆனால் முயற்சி பண்ண பண்ண கண்டிப்பாக நம்மளால் இந்த டைலரிங் ஒர்க்கில் நூறு சதவீதம் சாதிக்க முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். நம்ம ஒரு விதையே போடுறோம் அப்படின்னா ஒரு குழியை தோண்டி அந்த விதையை போட்டு மூடிடுறோம். அது முட்டி முட்டி எப்படியாவது முளைச்சி வரணும், அந்த வெளி உலகத்தை பார்க்கணும், இந்த வெளிச்சத்தை நம்ம பார்த்தே ஆகணும்னு அது முடிவு எடுத்துருச்சுன்னா கண்டிப்பாக அது முளைஞ்சே தீரும். அதே மாதிரி நீங்களும் உறுதியாக இருங்க. இதில் நான் சாதிக்கணும், சாதிச்சே காட்டணும் அப்படின்னு ஒரு உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையாக ஓ நீங்கள் நினச்சா மட்டும்தான் அதில் சாதிக்க முடியும். நீங்கள் கொஞ்சம் வந்து தன்னம்பிக்கையை தோர்ந்த நீங்கள் தோந்த மாதிரி நமக்கு கைகால் பெயினாக இருக்கே, இந்த வேலை வேணாம், அந்த ஒர்க் முடியல, முடியாமல் தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. கைகால் வலிக்கும் தான், இடுப்பு வலிக்கும் தான், பெயின் அதிகமாக இருக்கும் தான். ஆனால் முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அந்த முயற்சியாகப்பட்டது முடியாததையும் முடிக்க வைக்க முடியும். நான் என்னால் ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கூட என்னாலலாம் தைக்க முடியாதுப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை என்னால் அஞ்சு ப்ளவுஸ் பத்து ப்ளவுஸ் என்னால் தைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனாலும் நடைமுறைக்கு படுத்த முடியாது. ஆனால் அப்போ ஒரு ரெண்டு ப்ளவுஸு ஒரு ப்ளவுஸ் தான் தைப்போம். அதே நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த முயற்சி செய்ய செய்ய எப்படியாப்பட்டதும் முடியாததும் நம்மளால் முடிய வைக்க முடியும். அப்போ நமக்கு காரணம் முயற்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இப்போ அவர் கொஞ்சம் மனசு சோர்ந்து போய் இன்னுமே நம்ம அவ்வளோதான் தோந்து போயிட்டோம், இனிமேல் நம்மளால் ஜெயிக்க முடியாது, இன்னுமே அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம கையிலையும் ஒரு ரூபா பணம் இல்லையே அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து வேறு வழியில் போயிருந்தாங்கன்னா அவங்க இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியுமா? இந்த தையல் மிஷினை வச்சு நம்மளால் சாதிக்க முடியும்னு களத்தில் இறங்கினாரு. இன்றைக்கி சக்ஸஸ் ஆகி வாழ்ந்தும் காட்டிட்டாங்க. அதே போல் நம்மளும் களத்தில் இறங்குவோம், நம்மளும் வந்து இதில் சக்ஸஸ் பண்ணி காட்டுவோம், நாலு பேரோட முன்னுக்கு வர முடியும்னு சவால் விடுங்க. என்னால் வந்து இந்த தையல் தொழிலில் சாதிக்க முடியும்னு உங்களுக்குள்ளேயே சவால் விட்டு சொல்லுங்கள். நல்லா கத்தி சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். நான் அந்த தையல் தொழிலில் சாதிக்க போகிறேன், சக்ஸஸ் பண்ண போகிறேன், இதில் நான் சக்ஸஸ் பண்ணாத வேறு எதில் சக்ஸஸ் பண்ண போகிறேன், எனக்கு வந்து யார் உதவியும் தேவையில்லை, நான் கெத்தாக வாழ்ந்து காட்டுவேன், இந்த டைலரிங் ஒர்க்கில் நிறைய நான் புதுசு புதுசாக கற்றுக்குவேன், நிறைய ப்ராக்டிக்கல் பண்ணி பண்ணி நான் உற்சாகமாக தைப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே ஒரு சவால் எடுத்துக்குங்க. அப்போ இந்த தொழில் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக தெரியும், கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமாக தெரியும். அப்போ இந்த தொழிலை நீங்கள் மறக்கணும்னு நினச்சா கூட உங்களால் மறக்க முடியாது. அப்போ இந்த தையல் தொழிலுங்கிறது ஒரு எப்படியாப்பட்ட ஒரு சிறந்த அற்புதமான தொழில். இதில் எவ்வளோ ஒரு, நான் இப்போ சொன்ன வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்த ஒருவருக்கு அப்போ எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்துருக்கு பாருங்கள். அப்போ எவ்வளோ ஒரு பெரிய லெவலுக்கு அவரை கொண்டுட்டு போயிருக்கு பாருங்கள். அப்போ இந்த தொழிலை நம்ம அனைவருமே கற்றுக்குவோம், உற்சாகமாக தப்போம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.